அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோ சிஸ்டத்தில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த சிவசக்தி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தாரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கருத்த பேர் சுட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். சிவசக்தி என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, தம்பி தங்கையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. மூணாவது பாயிண்ட்டு, வாழ்க்கை துணை பிடிவாதக்காரங்களாக இருப்பாங்க. நாலாவது பாயிண்ட்டு, நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், உங்கள் கோயிலுக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவில் இருக்குங்க. ஆறாவது பாயிண்ட்டு, சரியாக முடிவெடுத்தாலும் மனசு தடுமாற்றம் உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஏழாவது பாயிண்ட்டு, தன்னைத்தானே உயர்வாக நினைக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. எட்டாவது பாயிண்ட்டு, ஆன்மீக நாட்டம் உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட்டு, யார்ட்டே பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, வாலிப வயசில் பணம் சம்பாதிக்க ரொம்பவே போராடுவீங்க. 11வது பாயிண்ட்டு, அப்பா மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க, அவர் லைஃப் மேலே அதிகமான அக்கறை வச்சுருப்பீங்க. 12வது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். 13வது பாயிண்ட்டு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. 14வது பாயிண்ட்டு, மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் அதை சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. 15வது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் கரெக்டாக இருப்பீங்க. 16வது பாயிண்ட்டு, வாலிப வயசில் ஒருதலை காதலால் அவதிப்படுவீங்க. 17வது பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் உண்டு. 18வது பாயிண்ட்டு, உங்கள் அப்பா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கரெக்டாக இருப்பார், கரெக்ட் அண்ட் ரைட்டாக இருப்பார். ஒன்பதாவது பாயிண்ட்டு, ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்கள்ல உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 20வது பாயிண்ட்டு, வரவும் சரவும் சரியாக இருக்குங்க, செமிப்புங்கிறது உங்களுக்கு இருக்காது. 21வது பாயிண்ட்டு, தப்பே பண்ணிட்டு பொய் சொன்னால் கூட ஏற்றுக்கிடுவீங்க, ஆனால் உண்மையை சொன்னால் சரி, தப்பே பண்ணிட்டு உண்மையை சொன்னால் கூட ஏற்றுக்கிடுவீங்க, ஆனால் பொய் சொன்னால் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. 22வது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிகமாக செலவு பண்ணுவீங்க. 23வது பாயிண்ட்டு, ட்ரஸ்ட்டு பொது சேவையிலெல்லாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்குங்க. 24வது பாயிண்ட்டு, அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. 25வது பாயிண்ட்டு, உங்கள் மேரேஜை பார்க்கிறதுக்கு முன்பாகவோ அல்லது அதிகபட்சம் உங்களுக்கு 40 வயசுக்குள்ளேயே அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. 26வது பாயிண்ட்டு, தூக்கம் சரியாக வராது. 27வது பாயிண்ட்டு, ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். 28வது பாயிண்ட்டு, ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 29வது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. 30வது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். 31வது பாயிண்ட், சொந்த வீடு யோகம் உண்டு. 32வது பாயிண்ட், குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. 33வது பாயிண்ட், இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 34வது பாயிண்ட், யூட்ரஸ் பிரச்சனை உண்டு. 35வது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம், அது தெய்வங்க.
அவசியம் அதை வழிபடணும். கன்னி தெய்வத்தை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி, கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் A to Z அந்த புத்தகம் போட்டிருக்கிறேன். என்னுடைய டெலிகிராம் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை வாங்கி அதைப்படி நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிடலாம். 36வது பாயிண்ட்டு, மற்றவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக ஒரு முறை போலீஸ் ஸ்டேஷன் வாசல் படியை மிதிப்பீங்க. 37வது பாயிண்ட்டு, மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 38வது பாயிண்ட்டு, டிசிப்ளின் எதிர்பார்ப்பீங்க. 39வது பாயிண்ட்டு, அப்பா முன்கோபியாக இருப்பார். 40வது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 41வது பாயிண்ட்டு, நீங்கள் உங்களுக்கு வெளியில் நல்ல பேர் நல்ல புகழ் கிடைக்குங்க. ஆனால் குடும்ப உறுப்பினர்களாக எந்த சப்போர்ட்டும் எந்த ஆதரவும் கிடைக்காது. 42வது பாயிண்ட், தூக்க பிரியராக இருப்பீங்க. 43வது பாயிண்ட், நல்ல நிர்வாகத்திறமை இருக்குங்க. 44வது பாயிண்ட்டு, மேலதிகாரி வந்து உங்கள்கிட்ட மட்டும் தான் கௌரவம் பார்ப்பார். 45வது பாயிண்ட், வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. 46வது பாயிண்ட், அழகான வாழ்க்கை துணை அமைவாங்க. 47வது பாயிண்ட், வாழ்க்கை துணையோட குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். 48வது பாயிண்ட், வாழ்க்கை துணைக்கு எப்போதுமே ஸ்டெடி மைண்டுங்கிறதே இருக்காதுங்க. அவங்களால நிலையான முடிவு எடுக்க முடியாது. 49வது பாயிண்ட், உங்களுக்கு நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் அமையும். 50வது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா லட்சுமி நரசிம்மர் தாங்க. இத்துடன் சிவசக்தி என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை வச்சு இன்னும் இவ்வளோ அதிகமாகவும் இவ்வளோ துல்லியமாகவும் சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.